ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவ காலத்தை நாம் அர்த்தத்தோடு தொடங்கியிருக்கிற இந்த வேளையிலே இன்றைய வாசகங்கள் கூட நமக்கு ஆண்டவர் இயேசுடைய சிலுவையை சார்ந்ததாக, சிலுவை ஒவ்வொரு நாளும் நான் தூக்கி கொண்டு ஆண்டவர் இயேசுவோடு பயணம் செய்ய இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுகிறது. வாழ்க்கையில் நாம் சிலுவைகள் அல்லது சோதனைகள் என்பது ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒன்றாகவே வாழ்க்கையில் இருந்து வருகிறது. சோதனைகள் இல்லை, சிலுவைகள் இல்லை, துன்பங்கள் இல்லை என்று ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒருவதுமே சொல்ல முடியாது. அதுபோல் ஆண்டவர் இயேசுமே தன்னுடைய வாழ்க்கையிலே சிலுவையை சுமந்தார், துன்பங்களை தாங்கினார், சோதனைகளை வென்று உயிர்ப்பை நோக்கிய பயணத்திலே ஆண்டவர் இயேசும் அடியெடுத்து வைத்தார். இன்றைய இறை வார்த்தை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கிற போது ஆண்டவர் இயேசு தன்னுடைய பாடுகளை சீடர்களுக்கு அவர் முன்னறிவிக்கிறார். இதற்கு முன்னதாக பல இடங்களில் ஆண்டவர் இயேசு அவருடைய பாடுகளை பற்றி அறிவித்துக் கொண்டே இருப்பார். யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 29வது இறை வார்த்தை திருமுழுக்கு அழகாக சொல்வார், இவரே கடவுளின் ஆட்டுக்குட்டி. அதுபோல எருசலேம் அழிய போகிறது, அந்த நகரம் அழிய போகிறது, பாலைவனத்திலே வெண்கல பாம்பு உயர்த்தப்படுகிறது, யோனாவுடைய வாழ்க்கை, இவை அனைத்துமே எதிர்மறையாக ஆண்டவர் இயேசுடைய துன்பங்கள் பாடுகள், எப்படி அவர் சிலுவைகளை துன்பங்களை தாங்கி அவர் நம்மை மீட்கப் போகிறார் என்பதற்கான ஒரு வழியை ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு அழகாக சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு தன்னுடைய பாடுகளை எல்லாம் தன்னை சார்ந்திருக்கிற அனைத்து சீடர்களுக்கும் ஆண்டவர் இயேசு முன்னறிவிக்கிற வேளையிலே அவரை சார்ந்திருக்கிற சீடர்கள் ஆண்டவர் இயேசுடைய சிலுவையையோ அல்ல அவர் செய்ய போகிற இந்த துன்பங்களையோ அவர்கள் தாங்கக்கூடிய மனநிலை இல்லாதவர்களாக அவருடைய இதயம் மந்தமாகி கொண்டிருக்கிறது. எனவே தான் இன்றைய நாளிலே நற்செய்தியிலே ஆண்டவரே சொல்கிறார், சிலுவையை முழுமையாக தூக்கி கொண்டு பின்தொடராதவர்கள் ஆண்டவர் இயேசுடைய சீடர்களாக ஒருபோதுமே இருக்க முடியாது. இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் சிலுவைகளை தூக்குவதற்கோ துன்பங்களை தாங்குவதற்கோ அவர்களுக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார், நம் சார்பாக ஆண்டவர் இயேசு துன்பங்களை தாங்கிக் கொள்வார், ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையிலே துன்பங்களை ஒருபோதுமே இருப்பதே இல்லை என்பதைத்தான் சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் இந்த சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு வாழ்க்கையில் துன்பங்கள் வரத்தான் செய்யும், வாழ்க்கையில் சோதனைகள் வரத்தான் செய்யும், வார்த்தையில் வழிகள் வரத்தான் செய்யும், வாழ்க்கையில் கண்ணீர் வடிக்கத்தான் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் இப்படிப்பட்ட இந்த துன்பமான சூழ்நிலைகளில் நீங்கள் எதிர்கொண்டு எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய மனநிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு சொல்கிறார். அதே தான் ஆண்டவர் இயேசு நமக்கும் சொல்கிறார். வாழ்க்கை நாம் செல்லுகிற பாதைகள் முழுவதும் எல்லாம் நேரான பாதைகள் என்று அல்ல. சில நேரம் தடுமாறி விழக்கூடிய சூழ்நிலைகள், சில நேரம் ஆண்டவரை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று ஆசையோடு நாம் செல்வோம். சில வேளைகளிலே நம்ம அறியாமலே இயல்பான சூழ்நிலை நம்மை விழ வைக்கலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் நாம் எழுந்து ஆண்டவரை நோக்கி பயணம் செய்வதுதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு. எந்த அளவுக்கு நாம் துன்பங்களை தாங்கிக் கொள்கிறோமோ, எந்த அளவுக்கு நாம் சோதனைகளை வெல்கிறோமோ, அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு இருந்து அந்த துன்பங்களை தாங்கக்கூடிய அந்த ஆற்றலை, சக்தியை நமக்கு தந்து கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட துன்பங்கள் என்னும் சிலுவையை நாம் முழுமையாக தூக்கி சுமந்து கொண்டு போகிற போதுதான் ஆண்டவர் இயேசுடைய சீடர்களாக நாம் மாறுகிறோம். ஆகவே சிலுவைகள் ஒரு பக்கம், நம்முடைய வாழ்வு ஒரு பக்கம் அல்ல. சிலுவையோ துன்பங்களோடு இணைந்ததுதான் நம்முடைய வாழ்வு. ஆகவே திருத்தந்தை சொல்வது போல ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்திக்கக்கூடிய துன்பங்களை மன நிறைவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அது இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யார் என்பதை நீங்களால் தீர்மானிக்க முடியாது. ஆகவே நாம் செல்லக்கூடிய இந்த தவக்கால பயணங்களில் நாம் சந்திக்கக்கூடிய துன்பங்கள், வலிகள், வேதனை, சிலுவையை மன நிறைவோடு நாம் தாங்கிக் கொள்வோம். சுமந்து போகிற வேளையிலே ஆண்டவர் நம்மை தன்னந்தனியாக விடுவதில்லை. நம்மோடு இணைந்து அந்த சிலுவையை தாங்குவதற்கான சக்தியையும் ஆற்றலையும் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த வழியிலே இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.